நம்ம இன்றைக்கி ஆந்திரா Kaara chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லி கூட தோசை கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian Recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபீஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 10லேருந்து 12 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த மிளகாய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். காஷ்மீரி மிளகாய் காரம் கம்மியாக இருக்கும், கலர் நல்லா கொடுக்கும், அதுக்காக சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களோட காரத்திற்கு தகுந்த மாதிரி மிளகாவோட அளவு அதிகமாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா வதக்கிக்கோங்க. மிளகாய் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 3 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸ் வெங்காயமாக இருந்தால் 5 வெங்காயம் கூட சேர்க்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் முழுமையாக வதங்குறது வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டு பற்கள் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடுங்க. அடுத்து இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. அடுத்து இது கூட ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இது முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். இது நல்லா காரசாரமாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஹோட்டல்லலாம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கார சட்னி சுவையில் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி கூட ரொம்ப ரொம்ப அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். தோசை கூடயும் வச்சு சாப்பிடலாம். ஈவன் சப்பாத்தி கூடவுமே நல்லாயிருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம நிறைய மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால காரம் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். நீங்கள் இந்தளவுக்கு காரம் சாப்பிட மாட்டிங்கன்னா குறைவாக மிளகாய் சேர்த்து பண்ணுங்கள். அதே மாதிரி காஷ்மீர் மிளகாய் சேர்த்து பண்ணும்போது காரம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் நார்மல் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற நீட்ட மிளகாய் யூஸ் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்து பண்ணி பாருங்கள். அப்போ தான் கரெக்டான காரம் இருக்கும். இல்லைன்னா சாப்பிடவே முடியாத அளவுக்கு காரம் ஜாஸ்தியாயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.